தமிழ் திரு சமரா மியூசிக் சேனல் வழங்கும் வாழ்வில் மாற்றம். அய்யன் திருவள்ளுவர் அருளிய திருக்குறள் தினம் பாருங்க, பகிருங்க. பொருட்பால் அங்கவி எழுபத்தி இரண்டு அவை
எழுபத்தி இரண்டு அவை குறள் எழுநூற்று பத்தொன்பது. புல்லவையுள் பொச்சாந்தும் சொல்லற்க நல்லவையுள் நன்கு செல சொல்லுவார். புல்லவையுள் பொச்சாந்தும் சொல்லற்க நல்லவையுள் நன்கு செல சொல்லுவார். பொருள்: நல்ல அறிவாளர்கள் கூடியுள்ள அவையிலே அவர்களுக்கு நன்றாக பதியுமாறு சொல்லுகிறவர்கள் புல்லறிவினர் கூட்டத்திலே மறந்தும் பேசாதிருக்க வேண்டும். பொருள்: நல்ல அறிவாளர்கள் கூடியுள்ள அவையிலே அவர்களுக்கு நன்றாக பதியுமாறு சொல்லுகிறவர்கள் புல்லறிவினர் கூட்டத்திலே மறந்தும் பேசாதிருக்க வேண்டும். நன்றியுடன் உங்களில் ஒருவன்.